ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோன்னாக்கா சிக்கன்ஸ் கிளப் தான் பார்க்குறோம். ஸோ இந்த சிக்கன் வந்து வெறும் ஜஸ்ட் பீஸில் பண்ணுறது. ஸோ இதுதான் இது சிக்கன் பீஸ். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க மேக்டோனில் இது மாதிரி மெக்டோன் சிக்கன் ஃப்ரை பண்ணி கொடுக்குறதா. இது வந்து பர்கரில் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இப்படியே தனியாகவும் வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். இதுக்கு பேர் வந்து சிக்கன்ஸ் கிளப்பு. வெறும் கறி ஜஸ்ட் பீஸில் மட்டும் பண்ணுறது, எலும்பு இல்லாமல் ஸ்லேஸாக கட் பண்ணி. ஸோ இதில் வந்து முட்டை, உப்பு, மிளகுத்தூள் அது மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அது கூட வந்து முட்டையோட கொஞ்சம் நமக்கு தேவைன்னா வேறு எதுவும் சாஸ், காரமாக ஸ்பைசி எது உங்களுக்கு விருப்பப்படுதோ நீங்கள் அதை சேர்த்து கலந்து அந்த முட்டையோட மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த சிக்கன் வந்து ஸ்லேஸாக கட் பண்ணி ஜஸ்ட் பீஸ்களை கட் பண்ணி, ஸோ அந்த முட்டையில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு, ஸோ அதுக்கு பிறகு ஒரு ட்ரைலேயோ ஒரு பிளேட்லேயோ வந்து கொஞ்சோண்டு ஒரு கை மைதா மாவு, கொஞ்சோண்டு ஒரு அரை கை 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவரு, ஸோ கொஞ்சோண்டு ப்ரெட் பவுடர் இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சுனாக்கா ஸோ அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அருமையான நீங்கள் பண்ணக்கூடிய மெக்டோன் சிக்கன். ஸோ ரெடி ஆகிடும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கனை வந்து நீங்கள் முட்டையில் போட்டு முட்டை சாஸில் போட்டு வச்சுருக்கதை ஊற வச்சுருக்கதை பரட்டி இதை வந்து பவுடரில் போட்டு ஸோ மிக்ஸ் பண்ணி அந்த பவுடரில் வந்து மைதா, கார்ன்ஃப்ளவரு, காம்ப்ளெக்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா, அதில் வந்து ஸோ பரட்டி பரட்டி ரெண்டு பக்கம் எடுத்துகிட்டு, ஸோ இது மாதிரி ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வேக விட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக விடணும். ஸோ வெந்து நல்லா அது கோல்டன் கலருக்கு வந்துடும். அந்த பிறகு வந்த பிறகு ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் பன்னு வாங்கிட்டு வந்து அதில் வந்து நீங்கள் வந்து பர்கர் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தனியாக கூட இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து தனியாக கூட வந்து சாஸை தொட்டு சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு வந்து சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸு, இது மாதிரி வந்து என்ன தேவையோ உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ, எது கூட சாப்பிடணும் விருப்பப்படுறீங்களோ நீங்கள் அதே மாதிரி சாப்பிட்லாம். இப்போ அதை வந்து நம்ம அந்த இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ பிளேட்டில் மாற்றி வைக்கிறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இது வந்து இப்போ வந்து ஒரு 4 பீஸ் இருக்கும். நம்ம போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு பிளேட்டில் வைக்கிறோம். ஸோ திரும்ப வந்து ஒரு ட்ரிப் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதையும் எடுத்து சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வச்சுருவோம். ஸோ வீடியோ வந்து ஏற்கனவே இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பர்கர் எப்படி பர்கருக்கு சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, நிறைய பர்கர் வீடியோக்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஸோ பார்க்காத நபர் ஸோ பார்க்கணும் விருப்பப்படுறவங்க ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ என்னென்ன மிஸ் பண்ணுறேன், ஸோ எப்படி இது செய்யணும் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நீங்கள் மேக்டவுன் போய் சிக்கன் வாங்க தேவையில்ல, நீங்கள் வந்து மேக்டவுன் போயிட்டு சிக்கன் பர்கர் சாப்பிட தேவையில்ல. ஸோ நீங்களே வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்களே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அடிக்கடி நீங்களே செஞ்சு சாப்பிட்லாம்.
பசங்களுக்கும் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போதே நான் வந்து அடுத்தடுத்து நிறையா போடக்கூடிய வீடியோகள் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோ தூரம் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து ஊக்கப்படுத்துறீங்களோ அவ்வளோவுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.